வணக்கம். செல்வகுமாரின் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் அணைகள் நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை முப்பது செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. முதலிலே கர்நாடக அணையை பார்ப்போம். கர்நாடகாவோட கேஆர்எஸ், கபினி, ஹேரங்கி, ஹேமாவதி அணைகளுக்கு நீர்வரத்து நேற்றைக்கு சற்று குறைந்த காரணத்தினாலே நீர்வரத்தை, அதாவது நீர்வரத்து கூடியிருந்தாலும் அணைகளில் குறைந்திருந்த தண்ணீரை நிரப்புவதற்காக நேற்று திறப்பை கர்நாடக அரசு சற்று குறைத்தது. இதன் காரணமாக நேற்றைக்கு மேட்டூருக்குள்ள ஒகேனக்கல்ல ஐம்பதாயிரமாக குறைந்தது. தொண்ணூறாயிரம் ஒரு லட்சம் வரைக்கும் வந்து கொண்டிருந்தது. திடீரென்று ஐம்பதாயிரமாக நேற்று மாலை குறைந்தது. குறைந்தாலும் இன்று அதிகாலையிலிருந்து மீண்டும் ஒரு லட்சத்து நாலாயிரமாக அதிகரித்திருக்கிறது. கேரளாவிலும் கர்நாடகாவிலும் குறிப்பாக வயநாடு, குடகு பகுதிகளில் மழைப்பொழிவு தீவிரமடைந்திருக்கிறது. வயநாட்டிலே கனமழைப்பொழிவு சுமார் முப்பது சென்டிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. நீலகிரியில சேரங்கோட்டிலேயே இருபத்தி மூன்று சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. நீலகிரி மாவட்டத்திலேயே ஆறு தாலுகாக்களுக்கு விடுமுறை விடும் அளவிற்கும். வால்பாறையில கனமழை காரணமாக வால்பாறையில பரம்பிக்குளத்தில் இருபத்தோரு சென்டிமீட்டரும் வால்பாறையில பத்தொன்பது சென்டிமீட்டரும் மழை பொழிந்திருக்கிறது. ஆகவே இந்த மழை பொழிவின் காரணமாக மழை, அதாவது அணைகளுக்குள் நீர்வரத்து கண்டிப்பாக அதிகரித்திருக்கும். கண்டிப்பாக கடந்த வாரம் பொழிந்த மழை பொழிவு கூட இருந்திருக்கலாம். ஆகையின் காரணமாக ஒரு லட்சம் கன அடி நீர் தற்பொழுது கர்நாடகாவிலிருந்து திறந்துவிடப்பட்டிருக்கிறது. இது மேலும் அதிகரிக்க வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஆக இந்த மழைப்பொழிவு நீர்வரத்து காரணமாக ஐம்பதாயிரமாக குறைந்த நீர்வரத்து ஒரு லட்சமாக கூடி மீண்டும் ஒன்றரை லட்சமாக கூடுவதற்கு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக மேட்டூர் நீ இன்றைக்கு அதிகாலை ஐந்தரை மணிக்கு நிரம்பும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில ஐம்பதாயிரமாக குறைந்ததன் காரணமாக சற்று தாமதம் ஏற்படுகிறது. இப்பொழுது உள்ள புள்ளி விவரத்தை பார்த்தால் அணைக்குள் வருவது பாயிண்ட் டூ செவன் டிஎம்சி மணிக்கு, அணையிலிருந்து திறப்பது பாயிண்ட் ஜீரோ செவன் டிஎம்சி. இது மொத்த சேமிப்பு பாயிண்ட் டூ ஜீரோ டிஎம்சி மணிக்கு. இதனால ஒரு ஐந்து மணி நேரத்தில் ஒரு டிஎம்சி சேமிக்கப்படுகிறது. நமக்கு தேவை முழு கொள்ளளவை எட்டுவதற்கு தொண்ணூற்றி மூன்று புள்ளி நாலு ஏழு டிஎம்சி. இந்த தொண்ணூற்றி ஏழு புள்ளி நாலு ஏழு டிஎம்சியை இன்று காலை ஒன்பது மணிக்கு அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இன்று காலை ஒன்பது மணியில இருந்து பத்து மணிக்குள்ளர, எட்டு மணிலிருந்து பத்து மணிக்குள்ளர நூற்றி இருபது அடி கொள்ளளவை, அதாவது தொண்ணூற்றி மூன்று புள்ளி நாலு ஏழு டிஎம்சியை மேட்டூர் அடையும். அதற்கு பிறகு நூற்றி இருபத்தோரு அடி வரை நிரப்புவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இப்பொழுது இருபத்தி மூவாயிரம் கனஅடி திறந்துவிடப்பட்டு கொண்டிருந்தாலும் முழு கொள்ளளவை அடைந்த பிறகு கர்நாடகாவிலிருந்து ஒரு லட்சம் கனஅடி தண்ணீர் வர வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக கூடுதல் நீர் திறப்பதற்கு சாதகம் ஏற்பட்டிருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, மேலும் இரண்டு மூன்று நாட்களுக்கு இந்த கர்நாடகாவிலிருந்து மழைப்பொழிவு நீர்வரத்து அதிகரிக்கும் என்பதனால மூன்று நாட்களுக்கு ஒரு லட்சத்திற்கு மேல் தண்ணீர் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தபடியாக நீலகிரி மாவட்ட மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் பதினைந்தாயிரம் பதினாலாயிரம் கனஅடி பில்லூர் அணையிலிருந்து திறக்கப்பட்டிருக்கும். மேலிருந்து கீழாக திறந்து பில்லூரிலிருந்து பதினாலாயிரம் திறக்கப்பட்டிருக்கும். இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவும் வாய்ப்பு இருக்கு. பவானி சாகருக்கு இதன் மூலமாக மேலும் நீர்வரத்து கூடி அணை மட்டம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நாம் எதிர்பார்த்தது பன்னெண்டு டிஎம்சி, இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு டிஎம்சி கிடைச்சிரும். ஆக இன்னும் பத்து டிஎம்சி இருந்தால் நிரம்பிவிடும் என்ற அளவிற்கு இன்று சென்றுவிடும். ஆகவே இன்னும் மூன்று நாட்களுக்கு இப்படி இருக்கும். இன்னும் ஒரு எட்டு ஒன்பது டிஎம்சியாக குறைந்துவிடும் நீர் தேவை. ஆகவே கண்டிப்பாக ஆகஸ்ட் பதினஞ்சுக்குள்ள பவானி சாகர் நிரம்புவதற்கு அதிக வாய்ப்பு. ஒருவேளை தாமதம் ஏற்பட்டால் நிச்சயமாக ஆகஸ்ட் இறுதிக்குள் நிரம்பிவிடும் என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். அதே போல வால்பாறையில் பெய்த மழை, சின்னக்கல்லாரில் பெய்த மழை பரம்பி குளத்தை கூட்டிக் கொண்டிருக்கிறது. ஆழியாரும் நிரம்பி வழிகிறது. அமராவதிக்கும் நீர்வரத்து கொடுத்து கொண்டிருக்கும். அமராவதியிலிருந்தும் நீர் திறப்பு திறக்க வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது, கூடுதல் நீர். இதே போல இன்றைக்கு தேனி மாவட்டத்திலும் முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதியிலையும் மழைப்பொழிவு, குற்றாலத்திலும் அதிக நீர்வரத்து கொடுத்து குளிக்க தடை ஏற்பட்டிருக்கும். இந்த நிலவரம் மேலும் இரண்டு நாட்களுக்கு கண்டிப்பாக நீடிக்கும். வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரம் இதே நிலை நீடிக்கும் என்பதில் மாற்றமில்லை. பொள்ளாச்சி மற்றும் ஆனைமலை மற்றும் அப்படியே முக்கோணம் வரைக்கும் சாரல் இன்று பகல் முழுவதும் தொடரும். நீலகிரி வால்பாறையில் பகல் முழுவதும் மழை தொடரும். உள்ளேயும் வந்து சாரல் கொடுக்கும். இன்றிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு இரண்டு நாட்களுக்கு நீர்வரத்து கூடும் என்பதனால கண்டிப்பாக வரக்கூடிய ஆகஸ்ட் முதல் வாரத்துக்கு பிறகு இரண்டாவது வாரம் மூன்றாவது வாரத்தில் மேலும் மழைப்பொழிவு இருக்கிறது. ஆகஸ்ட் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு தேதிகளில் கூட தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த வெப்பசலன மழைப்பொழிவு பெய்ய இருக்கிறது. அதுவும் நீர்வரத்தை கூட்டும். மழைப்பொழிவு மாலை இரவு மழைப்பொழிவாக அமையும், அவ்வளவுதான். இப்பொழுது இருபத்தி நாலு மணி நேரம் பெய்யக்கூடிய மழை அப்பொழுது மாலை இரவு மழைப்பொழிவாக மாறும். ஆக மழைப்பொழிவு இருந்து கொண்டுதான் இருக்கும். அணைகளுக்கு நீர்வரத்து இருந்து கொண்டிருக்கும். அணை ஏறுமுகத்துக்கு சென்று கொண்டிருக்கும். ஆகஸ்ட் இறுதி செப்டம்பர் அக்டோபரில் மேலும் நீர்வரத்து இருக்கிறது. கண்டிப்பாக அனைத்து அணைகளும் நிரம்பியே தீரும். அனைத்து அணைகளும் நிரம்பாத அணைகளும் நிரம்புவதற்கு சாதக சூழல் இருக்கிறது. கண்டிப்பாக ஆந்திர பிரதேசத்தில் நிகழ்வு உருவாகி கேரளா கர்நாடகா மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும்.
அதேபோல் மேட்டூருக்கு தற்பொழுது ஒரு லட்சம் கனஅடி இன்னும் இரண்டு நாட்களுக்கு மூன்று நாட்களுக்கு வந்தாலும் ஒரு லட்சத்திற்கு மேல் இன்றைக்கு திறந்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால ஒன்றரை லட்சம் கூட வரலாம் நாளை. இது இரண்டு மூன்று நாட்களுக்கு வந்து மீண்டும் குறைந்தாலும் திறப்புக்கேற்ற வரத்தாக இருந்து கொண்டிருந்து மீண்டும் நீர்வரத்து ஆகஸ்ட் பதினஞ்சிலிருந்து இரண்டாவது வாரத்துக்கு பின் மூன்றாவது நான்காவது வாரத்தில் மேலும் கூடும். செப்டம்பர் அக்டோபரில் கூடியிருக்கும். தமிழ்நாட்டில் வெப்பசலன இடிமழை பொழிவும் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மழை இருக்கிறது, நம்பிக்கையுடன் இருங்கள். வானிலை மாறுதல் அப்டேட்ஸ், அணைகள் நீர் நீர் நிலவரம் அனைத்தும் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.